Welcome to simple vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வந்து இட்லி தோசைக்கு ஈஸியான முறையில் சிம்பிளாக பொருள்களை வச்சு ஒரு குருமா தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த குருமா வந்து தோசைக்கு சரி இட்லிக்கு சரி செம அட்டகாசமான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த குருமாவுக்கு என்னென்ன பொருள் சேர்த்திருக்குன்னு கண்டிப்பாக பார்த்து இதே மாதிரி இட்லி தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்தளவுக்கு இது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குருமா செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் வாணலி வச்சுக்கலாம். வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பிரியாணிக்கு போடுற பொருளை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். பிரியாணி பொருளெல்லாம் பொரிஞ்சதும் இதில் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் பச்சை மிளகா ஒரு 3 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்குனதும் இதில் வந்து தட்டி வச்ச பூண்டை சேர்த்திக்கலாம். தொலியோட பூண்டு வந்து தட்டி சேர்த்திருக்கிறேன். தொலியோடு போடும்போது இது வந்து சூப்பராக இருக்கும். இப்போது பூண்டை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பூண்டு நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இதில் வந்து புதினா வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறேன். புதினாவை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். புதினா வதக்கியதும் இதில் வந்து 2 தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி வதக்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தக்காளி வந்து நல்லா வதக்க வேணும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வந்து இதில் மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், இந்த மூணையும் இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்திக்கலாம். 1 கப்பு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு தேவையோ இந்த குருமா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்திக்கிங்க. மற்ற பொருளும் இதில் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே மற்ற பொருளும் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
இப்போது இந்த பொட்டுக்கடலையில் தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு, கட்டி இல்லாமல் இது வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தியாச்சு. தண்ணி சேர்த்திட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறனால பச்சை வாசம் போகிறதுக்கு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் மூடி போட்டு கொதி விடலாம். குருமா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதித்து இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு கடலை மாவோட நீங்கள் கரைச்சி இதோட சேர்த்திக்கலாம். பொட்டுக்கடலை இல்லைன்னா கடலை மாவு ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்திக்கலாம். நீங்கள் இன்னமும் கெட்டியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கனாலும் கெட்டியாயிரும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஒரு நிமிஷம் குக் ஆயிருச்சு. இப்போ பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லித்தழையை தூவி நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான எந்த வெஜிடபிளும் சேர்த்தாம இட்லி தோசைக்கு ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான இட்லி தோசைக்கு குருமா வந்து இந்த மாதிரி ஒரு தடவை இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.